6 லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்கா? இந்த இடம் சூட்டபுளா இருக்கும். அவங்க மட்டும் பாருங்க. 6 லட்ச ரூபா இருக்கவங்க மட்டும் பாருங்க. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் வடக்க பார்த்த இடம், பிளாட்டு 5.5 சென்ட். எங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசியிலேருந்து ஒரு 14-15 கிலோமீட்டர், பாவூர்சத்திரத்துலேருந்து ஒரு 7, மயிலபுரம் இந்த சைடு பார்த்தா மயிலபுரங்க, வெக்கால்பட்டி இந்த சைடு தார் ரோடு இன்னாதான் இருக்கு பாருங்க. சென்ட்ரா சூப்பரான லொக்கேஷன்ல தரமா வடக்க பார்த்த பிளாட்டு 5.25 சென்ட், மொத்த ரேட்டு 6 லட்ச ரூபா. கணக்கு பார்த்துக்கிடுங்க. சுற்றி சுற்றி பாருங்க, எல்லாமே வீடுகள் தான். வழிப்பாதை இதான் வழிப்பாதை. நல்லா பெரிய பாதைங்க, 14 அடி பாதை, 14 அடி ரெக்கார்டாக சுத்தமாக தனிப்பட்டால இருந்து டாக்குமெண்ட்ல இருந்து வீடு கட்டணும். நிறைய பேர் சின்ன பட்ஜெட்டில் கட்டிட்டே இருந்தீங்க. மொத்தமே 6 லட்ச ரூபா. தாராளமாக ஒரு 10-15 லட்ச ரூபாவில் வீடை கட்டிங்கன்னா தண்ணி வசதியெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா பக்கத்தில் ராமநதி டேம் வாய்க்கால் எல்லாம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே செழிப்பாக இருக்குது. வீடுகளை பார்த்தா தெரியும். பக்கத்தில் தோட்டங்கள் மாதிரி தென்னை மரங்கள்லாம் வச்சு கண் வச்சு எப்படி உருவாக்குறாங்க பாருங்க. டேங்கெல்லாம் வச்சு வீட்டுக்கு தேவையான தண்ணி வசதி எல்லாமே செழிப்பான இடம் தம்பி கொண்டாந்துருக்கேன். அதுவும் மெயினான லொக்கேஷனில்.